மரம் பார்த்துருக்கீங்களா? இதுதான் நீலகிரி மரம். பாப்பா நேம் வந்து யூக்கலிப்டஸ். இந்த ஒரே மரத்துலேருந்து இங்கே மூணு விதமான ஆயில் வந்து தயார் பண்ணோம். எப்படின்னா ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு இலை எடுப்போம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இலை தான் வரும். இது வந்து உங்களுக்கு வெளியிலலாம் பார்க்க முடியாது, உள்ள ஃபார்மில் தான் இருக்கும். அது ஃப்ரெஷ் பண்ணாலே இதோட ஆயிலோட இது வரும் பாருங்க. தெரியுங்களா? ஸ்மெல் பண்ணி பாருங்க. பாருங்க, இந்த இலையிலேருந்து ஒரு ஆயில் எடுப்போம். ஆயில் பேர் வந்து ஹீன் ஆயில். க்ரீன் கலரில் தெரியும் பாருங்க, அது ஹீன் ஆயில். ஒத்த தலைவலி, சைனஸ், ட்ரை காஃப், வீசிங் ப்ராப்ளம் நல்லது. மரம் பெருசாக லீஃப் இந்த மாதிரி லாங் ஆகும். இது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இது வந்து பழுத்து கீழே வந்ததுக்கப்புறம், ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுக்கிறது தான் நீலகிரி தைலம். பார்த்தீங்கன்னா தலைவலி, ஜலதோஷம், கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணுறது. எல்லோ கலர் தெரியும் பாருங்க, அது வந்து செகண்ட் ஸ்டேஜ். அதே வின்டர் சீசனில் மரத்தை வந்து சின்ன சின்ன வேர் கட் பண்ணி ஒரு ஆயில் இருக்கும். இது வின்டர் க்ரீன் சொல்லுவாங்க. ஆயிலாக வின்டர் க்ரீன்னா மூ அயோடெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா கீழே எழுதிருப்பாங்க ஆயிலாக வின்டர். இதான் ஸ்மெல் பண்ணி பாருங்க. அயோடெக்ஸ் மூ எல்லாம் வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதோட ஸ்மெல் தான் வரும். இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சுளுக்கு, ரத்த கட்டு, அந்த ஜாயிண்ட் பெயினுக்கு நல்லது. இந்த ஆயிலோட நேம் வந்து கல்தேர ரெட் கலர் இருக்கு பாருங்க. அது இந்த மூணு வெரைட்டி வந்து ப்ராசஸிங் வந்து சேம் தான். வந்து ஒரு நாளைக்கு ஒரு இலையை போடுவாங்க. இந்த இலை இன்னைக்கு போட்டுக்கு வந்து ட்ரை லீஃப் ஆயில் தான். ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டேங்க் தெரியுதுன்னா அந்த பையில அந்த டேங்கில் ஃபஸ்ட்டு 200 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு பின்ன 500 கிலோ இந்த இலையை போட்டுட்டு ஃபுல்லாக ஹேர் டைட் பேக்கிங் பண்ணுவாங்க. ப்ரெஷர் குக்கர் எப்படி பண்ணுவாங்க வீட்டில் அந்த மாதிரி பண்ணிட்டு கீழே இருப்பாங்க. 8 மணி நேரம் பாயில் பண்ணும். 8 மணி நேரம் பாயில் பண்ண அந்த ப்ரெஷர் குக்கரில் எப்படி அந்த ஸ்டீம் வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்டீம் மட்டும் இந்த பைப்பில் வரும். வர ஸ்டீம் ஹீட்டாக வரனால நார்மல் கோல்டு வாட்டர் ஆயிடுச்சு வச்சிருக்கோம். கூலிங் ஆயிடுச்சுன்னா லிக்விட் ஆயிடும். லிக்விடில் தண்ணி ஆயில் ரெண்டுமே சேர்ந்து வரும். தண்ணியோட வெயிட் ஜாஸ்தியாக இருக்க தண்ணி நேராக கீழே போயிடும். ஆயில் வந்து மேலே இருக்கும். பாருங்க, ரெண்டு லேயர் தெரியும் பாருங்க. இதில் கீழே தண்ணி தெரியுதுங்களா?
ஆ.
மேலே வந்து தயிர்.
சரிங்க.
கை காட்டுங்க திருப்பி. ஸ்மெல் பண்ணி பாருங்க. இது வந்து தைலம். இது வந்து காஞ்ச இலையில் இருக்கிறது யூக்கலிப்டஸ். அதே மாதிரி நீங்கள் வர வழியில் டீ கார்டன்ஸில் பார்த்து வந்தீங்கன்னா அதோட அவுட்லெட் ஸ்டால் தான், சிங்கார் எஸ்டேட் அவுட்லெட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா அது சார் டீயெல்லாம் டேஸ்ட் சாப்பிடும்.
சரிடா.
டீயெல்லாம் டேஸ்ட் தருவாங்க. Green tea, masala tea, chocolate tea. கம்பெனியில் 30 வெரைட்டியான டீ இருக்குது. 3 வெரைட்டி சாம்பிள் தருவாங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க. எதை பிடிச்சிருந்துச்சா டீ போட டைம். அதுமாதிரி சாக்லேட்ஸ் இங்கே பண்ணுறது ஹோம் மேட்.